வாங்க பக்கத்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பசங்க கூப்பிட்டாங்க. அப்போ வந்து எல்லா பசங்களும் சரி பக்கத்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு உடனே போய் கிணத்துல போய் குதிச்சுட்டாங்க. ஏன்னா பக்கத்து ஊருக்கு போகணுன்னா அந்த கிணத்து வழியாக தான் போகணும். அந்த கிணத்துல நிறைய தண்ணி இருக்குது. கிணத்துக்குள்ளே ஆழமாக போகணும். கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி கிடையாது, இரநூறு அடியும் கிடையாது, முந்நூறு அடி கிடையாது, நானூறு அடியும் கிடையாது, ஐநூறு அடி ஆழம் போகணும். ஐநூறு அடி ஆழத்துக்கு போகணும். அந்த தண்ணியில் மூழ்கி எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பசங்க பக்கத்து ஊருக்கு ஒரு திருவிழாவுக்கு போகிறாங்க, உணவு திருவிழா அங்கே. அதனால் உள்ள ஐநூறு அடி ஆழத்துக்கு போனோன்னே அங்கே ஒரு சுரங்கப்பாதை இருக்கும். அங்கேருந்து அவங்க போகணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும். போயிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போகணும். மேலே போனோடனே அங்கே அப்புறம் மேலே போய் அப்புறம் அந்த ஊருக்கு அந்த ஊரில் ஒரு கிணறு, அந்த மேலே வந்துட்டாங்க. அங்கே பார்த்தா அங்கே தான் திருவிழாவே நடந்துகிட்ருக்கு. அப்பா வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்தோம், எப்படி வந்தீங்க, நல்லா இருந்தது, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா நல்லாயிருக்கும், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி வாங்க கொண்டாடலாம், வாங்க உணவு திருவிழா கொண்டாடலாம் அப்படின்னு கொண்டாடினாங்க. இந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்களை தான் நம்ம கற்பனை பண்ணி கதையாக சொல்ல வேண்டும். அதற்கு பெயர் தான் கதை சொல்லுகிற கலை.